இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் குரோதி புத்தாண்டு வருது. இந்த குரோதி புத்தாண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும்னு பார்த்துருவோம். முதல்ல குரோதி புத்தாண்டுனா என்னன்னு பார்த்துருவோம். குரோதினா பகைன்னு பேர், பகை கேடு இந்த மாதிரி பேர். அதாவது அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவதாக வரக்கூடியது தான் குரோதி ஆண்டு. கோரக்குருதி தனிற்கொள்ளி அப்படின்னு ஒரு வெண்பா பாடல் இருக்குது. அற்பமழையே பெய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொருட்கள் பொன்கள் எல்லாம் களவு போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குரோதி வருடம் ரொம்ப மோசமானதாக இருக்கணும், அசம்பாவிதங்கள் அதிகமாக நடக்கணும், பொருட்கள் திருடுபோக வாய்ப்பு இருக்கணும், இந்த குரோதி ஆண்டில் மழை சொற்பமாக பெய்யணும், குறைவாக பெய்யுன்றதுனால விளைச்சல் சுமாராக இருக்கணும். இந்த குரோதி ஆண்டை பற்றி சொல்கிறது மட்டுமல்லாமல் கடவுள் மீது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையும் குறைந்து போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த காரணத்தை கொண்டும் கடவுள் மீது பக்தியை குறைச்சிக்கிறாதீங்க. இப்பேற்பட்ட இந்த குரோதி ஆண்டில் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். மேஷ ராசியில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் ராகு புதன் சுக்கிரன் அப்படின்னு நவகிரகங்கள் சஞ்சரிக்குது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் மிதுன ராசியில் பிறக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்னு பார்த்துட்டே வந்துடுவோம். இன்னும் சில மாதங்களிலேயே பிறக்க போகும் இந்த தமிழ் புத்தாண்டு சில மாதங்களில் பிறக்க போகிறதுனால பலரது வாழ்க்கையில் பல அதிரடி மாற்றங்களை இது ஏற்படுத்த போகுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் குரு பகவான் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாரு. முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி சனி பகவான் மீன ராசிக்கு போய் ராகுவுடன் இணைய போகிறாரு. இந்த கிரகங்களின் மாற்றத்தினால பனிரெண்டு ராசிகளுக்கும் அதிரடி மாற்றங்கள் நிகழப்போகுது. அதை பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம்.
குரோதி ஆண்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியும் ஆக போகுது. அதனால பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆறனால பொன்னவன் என வர்ணிக்கப்படும் குரு பகவான் ஜாதகத்தில் நல்ல நிலையில இருந்தா வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் வராதுன்னு சொல்லப்படுது. குடும்பமும் நல்ல முறையில் இருக்கும். ஜாதகத்தில் குரு ஆட்சி உச்ச நிலையில இருந்தா ஜாதகரின் கடைசி காலம் வரை யாரையும் நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலையே இல்லை. அதனால திருமணம், குழந்தை பாக்கியம், வேலையில உயர்வு, வருமானத்துல உயர்வு, நோய் நொடியற்ற வாழ்க்கை வேணும்னு நினைச்சீங்கன்னா குரு பகவான் நல்ல நிலையில இருக்கணும் இல்லையா? அந்த குரோதி வருடத்துல யார் யாருக்கு குரு பகவானும் நல்லது செய்யறாருன்றதையும் சேர்த்து பார்த்துடலாம்.
மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா மேஷராசி அன்பர்களுக்கு குருவும் தொடர்ந்து ராசியிலேயே தனஸ்தானத்திற்கு குரு பயிற்சி ஆகுது. உங்களுக்கு பொக்கிஷமான பலன்கள் கிடைக்க போகுது.
மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா கிரகங்களின் சஞ்சாரத்தை வச்சு பார்த்தோம்னா இந்த சஞ்சாரத்தினால ஜென்ம குரு சித்திரை மாதத்தில் இடப்பெயர்ச்சியாகி ரெண்டாம் வீட்டிற்கு போகிறாரு. ராகு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துலையும் கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிலும் பயணம் செய்ய போகிறனால ஆண்டு முழுவதும் லாபஸ்தானத்தில் பயணம் செய்யும் சனி பகவான் ஆண்டு இறுதியில் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறாரு. ஏழரை சனி ஆரம்பமாக போகுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கணும். வேலை தொழிலில் புது வேலைக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். அரசு வேலைக்காக தேர்வு எழுதியிருந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருந்தீங்கன்னா பதவி யோகம் தேடி வரும். உயர் பதவியும் சம்பள உயர்வும் கிடைக்கும். செய்யும் தொழில் விருத்தியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். வாடகை வீட்டில் வசிச்சிங்கன்னா சொந்த வீடு நிலம் வாங்கலாம். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி வைகாசி மாதத்தில் வெளிநாட்டில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். வருமானம் பார்த்திங்கன்னா பல மடங்காக உயரும். மேலும் கடன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். கடனாக கொடுத்த பணம் திரும்ப கைக்கு கிடைக்கும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறு எட்டு பத்து இந்த இடங்கள்ல மீது விழுகுது. அதனால் பல வழிகளில் பணம் வரும். வேலையில் இருந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்கும். இந்த மாதிரி குரு பார்வை பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பயணம் செய்யும் குருவின் பார்வை ஆறாம் வீட்டில் உள்ள கேதுவின் மேலே விழுகுது. நோய்களெல்லாம் நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்கரமடையும் பொழுது பண விஷயங்களில் சற்று கவனமாக நீங்கள் இருக்கணும். ஜென்மகுருவின் இடமாற்றம் குழப்பத்தை நீக்கும். மனக்கவலைகள் எல்லாம் மறையும். குரோதி ஆண்டில் சுபவிரய செலவுகள் அதிகரிக்க போது. ஏழரை சனி பார்த்தீங்கன்னா சனி பகவான் பதினோரு மாதங்களுக்கு லாபஸ்தானத்தில் பயணம் செய்வது சிறப்பு. தொட்டதெல்லாம் துலங்கும். சனி பகவான் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுது. செய்யும் செயல்களில் நிதானம் தேவை. குரோதி ஆண்டில் இறுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி முதல் ஏழரை சனி ஆரம்பமாக போகுது. சம்பாதிச்ச பணத்தை கவனமாக செலவு செய்யணும். தொழில் முதலீடுகளில் கவனம் தேவை. பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்க மாட்டீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. நினைச்ச காரியத்தை நிறைவேற்றுவீங்க. அதே நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களை கவனத்தை செலுத்த வேண்டாம். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சக்திக்கேற்ப படையல் போட்டு வழிபாடுகள், சர்க்கரை பொங்கல் வச்சு புடவை சாற்றி வழிபட சந்தோஷங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் மேசராசி என்பவர்களுக்கு வெற்றிகள் தேடி வரும் ஆண்டாக இந்த குரோதி வருடம் அமையப்போகுது.
மேஷராசி என்பவர்களுக்கு மேன்மைகள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. இந்த குரோதி புத்தாண்டில் வேலைக்காக முயற்சி செஞ்சால் நல்ல வேலை கிடைக்கும். அரசு வேலை தேடினீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். ஆண்டு முழுவதும் மாரியம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடணும்.
குரோதி புத்தாண்டில் மேஷராசி என்பவர்கள் தொழில் எதுவும் செஞ்சீங்கன்னா நல்லபடியாக ஓடும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலைவாய்ப்பும் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபம் ரெட்டிப்பாக கிடைக்கும். எதிரிகள் தொல்லை ஒரேடியாக நீங்கும். சொந்த வீடு நிலம் வாங்கலாம். வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வந்துடும். மேஷராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் சூரிய பகவான் அருள் இருக்குது. இந்த மாதத்தில் உச்சக்கட்ட பலன்களை பெறுவீங்க. நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். நிலுவையில் உள்ள வேலைகள் எல்லாம் கண்டிப்பாக வெற்றிகரமாக நிறைவேற்றி மனதிற்கு திருப்தி அளிக்கும். கடின உழைப்பின் பலன் கிடைக்கலையே அப்படின்னு நீங்கள் அடைஞ்ச வருத்தத்திற்கு ஒரு முடிவு கிடைக்கும். உங்கள் வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். திருமணம் ஆகலைன்னா திருமணம் கைகூடும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலை, தொழில் மற்றும் வியாபாரத்தின் அதிபதியான சூரியன் அருளால் வேலையில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். புது பொறுப்புகளால் ஆதாயம் கிடைக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரும்.
மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உதயமாறாரு. சனி பகவான் முழு பலனை தருவார். லாப சனி காலம் என்பதால் செய்யும் தொழிலில் லாபமும் அபரிமிதமான வருமானம் கிடைக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமெல்லாம் கிடைக்கும். உங்களின் செல்வாக்கும் மரியாதையும் உயரும் காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். மூன்றாம் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிது. சனி பகவானின் மூன்றாம் பார்வை நல்லா இருக்கனால சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்குங்க.
மேஷராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்போயுமே துருதுருவென இருப்பீங்க. பிறக்க போகின்ற குரோதி வருடத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை நிறையும். இல்லத்தில் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும். அரசாங்கத்திலிருந்து எதிர்பார்த்த சில உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். பணவரவுக்கு பஞ்சமே இல்லை. சாதகமான சேமிப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் செய்கிற செயல்களில் கவனத்துடன் இருக்கணும். மனதளவில் சிறு சிறு சலனங்கள் தோன்றி மறையும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். எந்த ஒரு செயலிலும் சிந்திச்சு செயல்படுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உடன் பிறந்தவர்கள் வழியில் விட்டு கொடுத்து போகணும். நேர்முக மற்றும் மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து செயல்படணும். சமூகத்தில் பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். மனை வாங்கும் விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படணும். வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சீங்கன்னா அனுகூலமான வாய்ப்புகள் அமையும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். புனித யாத்திரை குறித்த எண்ணம் மேம்படும். உறவுகள் இடத்துல இருந்த வேறுபாடுகள் எல்லாம் மறையும். பேச்சுக்களில் பொறுமையை கையாளணும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. ஆடம்பரமான செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அதை நீங்கள் குறைச்சிக்கணும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருங்க. மற்றவங்களின் தனிப்பட்ட செயல்களில் தலையிடாமல் இருங்க. தனிப்பட்ட சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் ரகசியம் வேண்டும். மனதிற்கு நெருக்கமானவர்கள் மூலம் சில மாற்றமான தருணங்கள் எல்லாம் உண்டாகும். தம்பதிகளுக்குள்ள புரிதல்கள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் ஆலோசனை பெற்று மேற்கொள்ளவும் ஆசிரியர்கள் இடத்துல அனுசரித்து போகவும். வாகன பயணத்தில் மிதவேகம் மிக நன்று. விளையாட்டு போட்டிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். உயர்நிலை கல்வியில் சில புரிதல்களும் மறைமுகமான விரயமும் உண்டாகும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். நண்பர்கள் வழியில் அலைச்சல்கள் உண்டாகும். தொழிலில் இருந்த போட்டிகளை சாதுரியமாக வெற்றி கொள்வீங்க.
எளிதில் முடியும் என எதிர்பார்த்த சில பணிகள் அலைச்சலுக்கு பின்னர் தான் சாதகமாகும். புதுமையான செயல்களில் தக்க ஆலோசனை பெற்று ஈடுபடணும். வீண் செலவுகளை தவிர்த்துருங்க. வேலையாட்கள் விஷயத்தில் பொறுமை வேண்டும். கூட்டாளிகள் இடத்துல தேவையற்ற விவாதங்கள் இருக்கும், அதை தவிர்த்திடணும். இழுபறியாக இருந்து வந்த வசூல் பிரச்சனை ஒரு தீர்வுக்கு வரும். நீண்ட நாள் ஆசையெல்லாம் நிறைவேறும். மற்றவங்களை நம்பி வெளிப்படையாக பேசுவதை தவிர்த்துருங்க. வெளியூர் தொடர்பான புதிய வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வேலைகள் சம்பந்தப்பட்ட பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். உயரதிகாரிகளின் மறைமுகமான ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மேலும் சில பேர் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அவங்க விவசாய உபகரணங்களை பழுது நீக்கி சீர் செய்வது தாமதத்தை குறைக்கும். நீர்வரத்தினை அறிஞ்சு பயிரினை தேர்வு செய்யுங்க. அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். அதிகார பதவியில் இருந்தீங்கன்னா நட்பு கிடைக்கும். மேலும் நேர்மைக்கான மதிப்புகள் தாமதமாகத்தான் கிடைக்கும். அதிகாரமான பேச்சுக்களை சூழ்நிலையை அறிஞ்சு பயன்படுத்தணும். தொண்டர்களின் ஆதரவால் நினச்ச சில பணிகளை முடிப்பீங்க. கலைஞர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா புதிய முயற்சிகள் ஈடேறும். பொருளாதார உயர்வு குறித்த சிந்தனைகள் மேம்படும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் அமையும். தனித்திறமையை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை உண்டாகும். அவ்வப்போது உங்களை பற்றிய கிசுகிசுக்கள் தோன்றி மறையும். பயணங்களால் உடலில் அசதிகள் தோன்றி மறையும். மேலும் புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை வழிபட்டீங்கன்னா நீங்கள் தங்கு தடைகள் இல்லாமல் எல்லா வேலைகளையும் வெற்றியுடன் செஞ்சு முடிப்பீங்க. இதுவரை அந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான குரோதி மேஷராசி அன்பர்களுக்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு குரோதி ஆண்டிற்கான பதிவு. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.